Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Gururaya. Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Gururaya. Yogi Kumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jai Gururaya. Sadgurunath Maharaj ki Jai. Bhagavan Yogi Ramsuratkumar Maharaj ki Jai. Bhagavan, begging is not a crime, begging is a human right அப்படின்னு அடிக்கடி சொல்லுவார். ஏன்னா எல்லோருமே ஏதோ ஒரு விஷயத்தில் நம்ம பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கோம். பணக்காரன் இன்னும் பணம் வரணுமே சொல்லிட்டு அதுக்காக கடவுள்கிட்ட போய் பிச்சை கேட்கலாம், எனக்கு என்ன வியாபாரம் நான் நடக்கட்டும் சொல்லிட்டு. வியாதியஸ்தன் தனது வியாதி குணமடையணும்னு சொல்லிட்டு பகவான்கிட்ட போய் பிச்சை கேட்குறான். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய தன்வந்திரியே அமிர்தகலசகஸ்தாய சர்வாம நாசனாய திரைலோக்கியநாதாய மகாவிஷ்ணவே நமன்னு அது வியாதி குணமானமேனு கேட்குறான். அவன் பணம் கிடைக்கணுமேனு கேட்குறான். ஆனால் சாதாரண பாமர ஜனங்கள் ரோட்டில் போகிறவா எனக்கு மூன்று வேளை ஆகாரம் கிடைக்கணுமேங்கிறதுக்காக அவ பிச்சை எடுக்கிறான். So begging is not a crime, begging is a human right அப்படின்னு அவ அடிக்கடி சொல்லுவான். எனக்கும் ஆட்டோக்காரன் மிஸ்டர் குமரனுக்கும் திடீர்னு ஒரு தடவை ஒரு ஆசை தோன்றிச்சு. அப்போது என் மனைவி இருக்கக்கூடிய பீரியடு ரெண்டாயிரத்தி மூணு ரெண்டாயிரத்தி ரெண்டு அந்த காலகட்டங்களில் நாங்கள் என்ன பண்ணுவோம்னா, ஒவ்வொரு வியாழக்கிழமை அன்னைக்கும் அந்த சாய்பாபா கோவில் வளாகத்தில் இருக்கக்கூடிய பிச்சைக்காரர்களுக்கு பிக்ஷை எடுத்துருக்கிறவாளுக்கு ஏதாவது ஒரு அன்னம் பண்ணி கொண்டு ஒரு நூறு பேர் கொண்டு போய் கொடுப்போம். நான் வீட்டில் நானும் மனைவியும் தயார் செய்து பொட்டலம் கட்டி வைப்பேன். ஒரு ரெண்டு ஒரு ஸ்கூட்டரில் கொஞ்சம் எடுத்துப்போம். குமரன் சார் ஒருவர், அவரும் எடுத்துப்பார். கொண்டு போயிட்டு கிட்டத்தட்ட ஒரு பதினொன்றரை மணி பன்னெண்டு மணியிலேருந்து ஒரு சாயந்தரம் ஒரு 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 மணி நேரம் எல்லாரும் கொடுத்துட்டு வருவோம். அப்படியே கொடுத்துட்டு வரும்பொழுது சின்ன சின்ன பசங்கள்லாம் வருவா ஓடிண்டு, தாத்தா எனக்கு கொடு, தாத்தா எனக்கு கொடும்பா. நாங்கள் கொடுக்க மாட்டோம். ஏன்னா டேய் சின்ன வயசுடா, இப்போ உழைச்சி சாப்பிட்றது படிக்கிறதுக்கு போங்கடா, பிச்சை எடுக்காதீங்கடா சொல்லி திட்டுவோம். இந்த முடியாதவா, வயசானவா, யா வியாதியஸ்தர், அந்த மாதிரி ரோகிகளுக்கெல்லாம் பார்த்து கொடுத்துட்டு ஒரு மனசில் ஒரு சந்தேஷம், ஒரு திமிரு என்னென்னா, இன்றைக்கி ஐம்பது பேர் கொடுத்தோம், இன்றைக்கி நூறு பேருக்கு கொடுத்தோம் அப்படின்னு சொல்லி ஒரு மனசில் ஒரு கர்வம். இது நாளடைவில் அது தெரிஞ்சுக்கிட்டே வந்தது. ஒரு ரெண்டு வருஷ காலம் கொடுத்துருப்போம். நிச்சயப்படி டெய்லி போகிறது கொடுக்கறது, வியாழக்கிழமையில ஏதாவது ஸ்பெஷலாக பண்ணி கொடுக்கறது. அவர்கிட்டே கேட்போம், உங்களுக்கு என்னப்பா சாப்பிட்ணும் அப்படின்னு கேட்டால், ஐயா எங்களுக்கு பூரி பண்ணிட்டு வாங்க ஐயா, ஐயா எங்களுக்கு இட்லி கொண்டாந்து கொடுவோம், தயிர் சாதம் கொடுவோம், எலுமிச்சம்பழம் சாதம் கொடுவோம் அப்படின்னு அப்பாவா அங்கே இருக்கிறவ வந்து கேட்பா. நம்ம ஏதாவது பண்ணி கொண்டு கொடுக்குறத விட அவளுக்கு இஷ்டமானதை கொடுக்கணுமே எங்களுக்கு ஒரு ஆசை. இப்படியா நாங்கள் கொடுத்துட்டு ஒரு ரெண்டு மூணு வருஷ காலம் கொடுத்துன்னு இருக்கோம். எனக்கு ஒரு வேலையாக பாலக்காடு போக வேண்டிய ஒரு நிர்பந்தம் ஏற்பட்டது. பாலக்காட்டில் ஒரு நண்பர் எனக்கு ஒரு பத்தாயிரம் ரூபாய் பணம் தரணும். அவருக்கு லெட்டர் போட்டிருந்தேன், நான் இந்த மாதிரி வரேன்ப்பா, எனக்கு கொடுத்தா சௌகரியமாக வரேன், எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது, நான் பணத்தை கொடுத்து விட்றேன் அப்படின்னு. தரேன் வாங்குவோம் தரேன் அப்படின்னு இருந்தான். நானும் அன்னைக்கு போய் பாலக்காட்டில் இறங்கி அவனுக்கு ஃபோன் பண்ணேன். நான் வந்து வந்து விட்றேன் சரி பஸ் ஸ்டாண்டில் நில்லுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவன் கரெக்டாக ஒரு அஞ்சு நிமிஷத்துலலாம் அவன் ஸ்கூட்டர் எடுத்துன்னு வந்தான். அவன் கூட வீட்டுக்கு போனேன். டிஃபன்லாம் சாப்பிட்டோம். இன்றைக்கி தங்கிட்டு போகலாமே அப்படின்னா, எனக்கு ஒரு ஆட்சேபனை இல்லையப்பா தங்குறேனேன்னு சொல்லிட்டு அவன் வீட்டில் சாத்தபுரத்தில் போய் தங்கி அன்றைக்கி நைட் சாயந்தரம் கணபதியானன் கோவிலெலாம் போய் தரிசனம் பண்ணி ஒரு சந்தோஷம் ஏற்பட்டது. கணபதியை சாத்தபுரம் கணபதியான் ரொம்ப விசேஷம். அவளை தரிசனம் பண்ணாக்கா சகல சௌபாகியமும் கிடைக்கும்னு சொல்லுவாள். அதே இதில் நான் போய் சாத்தபுரம் கணபதியான நமஸ்காரம் பண்ணிவிட்டு மறுநாள் காலத்தால் ஆலப்பிலேருந்து இதுக்கு போகக்கூடிய ஸ்டீல் சிட்டி எக்ஸ்பிரஸ்ஸு காத்தால் வந்தது. அப்போ இப்போ கிட்டத்தட்ட ஒரு பத்தரை மணி இருக்கும். அன்றைக்கி டேட்டு வண்டி வேறு. பத்தரை மணிக்கு அவன் கொடுத்த பணம் பத்தாயிரம் ரூபா கையில் இருந்தது. எல்லாம் ஆயிரம் ரூபாய் நோட்டு, வேறு பணமே கிடையாது கையில். நான் என்ன பண்ணேன், நேராக பிஎல்ஆரில் போய் ஒரு சாப்பாடு கொடுன்னு ஆயிரம் ரூபா நோட்டை கொடுத்தேன். அவன் சில்லறை இல்லை, சாப்பாடு இல்லைன்னு விட்டான்.
அப்பா கொடுப்பா ராஜா, பசிக்கிறதான சில்லறை மாற்றின்னு வா சார் தரேன் அப்படின்னா. சரின்னு கிடைக்கல, ட்ரெயினில் பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு நான் என்ன பண்ணேன், ட்ரெயினில் அங்கேருந்து புறப்பட்டு ட்ரெயினை வந்து ஏறி உள்ளே உட்காந்து விட்டேன். உள்ளுக்குள்ளே கேட்ரிங் வந்துருந்தது. இந்த கேட்ரிங் வந்தவன்ட்ட கேட்டேன், இல்லை சார் சுட்டா நெய்யை கோயம்புத்தூர் மேலே ஏறும் இந்த நெய்யை சுட்டான்னுட்டான். கோயம்புத்தூர் வந்தது. சைடு வெண்டார்ஸ் ஃபுட் வெண்டார்ஸ் வந்தால் அவட்ட கேட்டேன். அவளுக்கு பணம் இல்லை சார், சில்லறை இல்லை சார், சில்லறை மாற்றி கொடுங்க சார் தரேன்னு சொல்லிட்டு அங்கேயும் கிடைக்கல. அதே நேரத்தில் தான் ஈரோடு சேலம். நல்ல பசி, சிறுகுடலை பெருகுடலை அப்படியே சாப்பிடும் போல இருக்கு. தாங்க முடியாத ஒரு பசி, தண்ணி தாகமாக தாங்க முடியலை. தண்ணி நான் உட்கார்ந்த இதில் கம்பார்ட்மெண்ட்டில் ரெண்டு ஃபேமிலி ஏதோ கல்யாணம் முடிஞ்சு திரும்பி போகிறா. தயிர் சாதம், புளியும் சாதம், சப்பாத்தி, தோசை, இட்லி எல்லாம் வச்சுக்கிட்டு ஒரு எட்டு பத்து டிக்கெட்டு எல்லாரும் நீ சாப்பிடு, நீ அவங்க முடியலை, சாப்பிட முடியலையேப்பாங்கிறான். இந்த பரவாயில்ல போட்டுக்கோ போட்டுக்கோங்கிறான். இங்கே நமக்கான பசி வயத்தை கிண்டி கிண்டியே இருக்குது. குடிக்கிறதுக்கு தண்ணி கூட கேட்கறதுக்கு லஞ்சே. அவாட்ட குடிக்க தண்ணி கொடுமா, இல்லை குடி கொஞ்சம் சாதம் கொடுன்னு கேட்கறதுக்கு வெக்கம். இந்த வெக்கத்தினால அவாட்ட கேட்கவும் இல்லை, பசி மயக்கம் போயிட்டேன். இதில் வாஷ் பேசினில் வர தண்ணி எடுத்து குடிச்சுட்டு நான் வந்து சீட்டில் உட்காந்துருந்தேன். வண்டி அரக்கோணம் வந்தது. அவங்க ஏன் கிடைக்கல, கரெக்டாக சென்ட்ரலில் வந்தது. சென்ட்ரலில் வந்தால் நேராக வீடாக போய் அவன்கிட்ட நீ வச்சுக்கோப்பா, நீ சாப்பாடு கொடுக்குற பசிக்கிறதப்பா ராஜா அப்படின்னு சொல்லி கேட்டால் கொடுத்தான். வாங்கி சாப்பிட்டோம். சாப்பிட்டு பாக்கி வந்து பயிரை போட்டுருந்து ஒரு ஆட்டோ எடுத்து வீட்டுக்கு வந்து சேர்ந்தேன். இப்போ வெயில் சொன்னேன், இந்த மாதிரிம்மா போனேன், இந்த மாதிரி கஷ்டமாக போயிடுத்து, ஒரே பசி, கையில் பணம் இருந்து சாப்பிட முடியலையே அப்படிங்கிற நிலைமை அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்துருந்தேன். உட்காந்தப்போ ஒரு புஸ்தகம் வீட்டுக்குள்ளே கிடந்தது. அந்த புஸ்தகம் பகவான் யோகிராம் சிவகுமாருடைய ஸ்பீச் இருக்குது. அதில் அவர் சொன்னதை போட்டு பிரிண்ட் பண்ண என்னன்னா, Begging is not a crime, begging is a right in this world. The appetite is common to a ant, A N T, ant, and an elephant. The appetite is common to a king and a beggar. Our ஆண்ட்னு சொல் எலிஃபெண்ட்னு சொல்லும்போது எலிஃபெண்ட்டுக்கு சொல்லி E L E P H A A N T elephant. ஆண்ட்டுங்கிறது AND and. And கடுகு மாதிரி இருக்குது, ஆனால் அவ்வளோ பெரிய மிருகம். ரெண்டுக்கும் ஒரே மாதிரி தான் பசி.
பெக்கருக்கும் ராஜாவுக்கும் ஒரே மாதிரி தான் பசி. அதனால் நம்ம யாருன்னு பார்த்தாலும் அவனுடைய ட்ரெஸ்ஸை பார்த்தோ அவனுடைய நிலைமையை பார்த்தோ அவனுக்கு கொடுக்கணுமா வேண்டாமான்னு தீர்மானம் பண்ணக்கூடாது. பசின்னு யாராவது வந்தாலும் அவளுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறத அவர் எழுதியிருந்தார். மறாவது வாரம் சமையல் பண்ணி கொண்டு போகும்பொழுது நாங்கள் எடுத்த ஒரு பெரிய ஒரு தீர்மானம் என்னன்னா, யார் பசின்னு கேட்டாலும் புசிக்க கொடுக்கணும். பசிப்பவருக்கு புசிக்க கொடு. அது வயசானவாளாக இருந்தாலும் சரி, சின்ன குழந்தையாக இருந்தாலும் சரி, வயதானவாளாக இருந்தாலும் சரி, வாலிபமாக இருந்தாலும் சரி, மிருகமாக இருந்தாலும் சரி, எந்த வஸ்துவாக இருந்தாலும் பசின்னு வரும்பொழுது அவளுக்கு ஆகாரம் கொடுக்க வேண்டியது ஒவ்வொருத்தருடைய கடமை. இதில் வந்து வயது வித்தியாசமோ பணக்கார ஏழைங்கிறதோ ஒன்றும் இல்லாமல் எல்லோரையும் சமமாக நினச்சி பகவானே Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Gururaya. Yogi Ramsuratkumar Yogi Kumar Yogi Ramsuratkumar Jaya Gururaya. Sadgurunath Maharaj கி ஜெய். பகவானுடைய நாமாவளி சொல்லிட்டு அவருடைய மலர் பாதங்களுக்கு அனந்த கோடி நமஸ்காரம், அனந்த கோடி நமஸ்காரம், நமஸ்காரம் பண்ணணும்னு எல்லோரும் தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன்.